ஒர்க் அவுட் ஆயிருக்கு. எல்லாருமே ஆக்சுவலி வந்து பார்க்கலாங்க, சூப்பராக இருக்கு.
என்ன ஒரு மெசேஜ் நினைக்கிறீங்க?
மெசேஜ் படத்துல இருக்குங்க, நல்ல மெசேஜாகவும் இருக்கு, காமெடியாகவும் இருக்கு, எல்லாமே என்டர்டைன்மெண்ட்டாகவும் இருக்கு, நல்லா இருக்கு.
ஏன்னா நிறைய கேரக்டர்ஸ் இருக்கு.
ஜெய் யோகி பாபு சீன்ஸ்ல எப்படி இருக்கு?
சாரிங்க,
ஜெய் அண்ட் யோகி பாபு சீன்ஸ்.
நல்லா இருக்கு. அவங்களுக்கு எல்லாமே நல்லா இருக்கு, நல்லா இருக்கு. It's all nice. You can come. It's nice family entertainer. Family உட்காந்து சிரிச்சுட்டு போகலாம்.
நிறைய கேரக்டர்ஸ் இருக்கு. சத்யராஜ், ஆனந்தராஜ், பெரிய பெரிய கேரக்டர்ஸ்.
எல்லாருமே நல்லா, எல்லாருக்குமே வந்து தனி ஸ்க்ரீன் ஸ்பேஸ் இருக்கு. எல்லாருமே சூப்பராக பண்ணியிருக்காங்க. நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
படம் baby and baby sir, நல்லா இருக்கு சார். படம் நல்லா இருக்கு சார்.
என்ன மாதிரி கான்செப்ட் இது?
கான்செப்ட் குழந்தை, ரெண்டு குழந்தை நட்சத்திரத்தை வச்சு எடுத்திருக்கிறாங்க. நல்லா இருக்கு படம், நல்லா இருக்கு. யதார்த்தமாக பார்க்கலாம்.
படத்துல காமெடியில ஒர்க்
காமெடி அண்ணன் முழுக்க முழுக்க காமெடி தான். அவங்க என்டர்டைம் எல்லாம் என்டர் ஆகிற ஆக்டர்ஸ் எல்லாமே காமெடியாக தான் இருக்கிறாங்க. நல்லா இருக்கு, நல்ல படம், நல்லா இருக்கு.
படத்துல சாங்ஸ்லாம் எப்படி இருக்கு?
சாங்ஸ் நல்லா இருக்கு, சாங்ஸ் நல்லா இருக்கு.
ஜெய் சார் ஆக்டிங் எப்படி இருக்கு?
ஜெய் சார் ஆக்டும் நல்லா இருக்கு, யோகி பாபு ஆக்டும் நல்லா இருக்கு. யதார்த்தமாக இருக்கு.
படத்துல நிறைய ஆர்டிஸ்ட் நடிச்சிருக்காங்க, எல்லாம் ஒர்க் அவுட்.
எல்லாருமே எல்லாம் ஒர்க் அவுட்டு, 100% ஒர்க் அவுட்டு. எல்லா ஆக்டரும் கூடியிருக்காங்க. மக்கள் ஏற்றுப்பாங்க. இந்த மாதிரி ஒரு காம்பினேஷனான ஒரு கதை, இதை மக்கள் ஏற்றுப்பாங்க, நல்ல வெற்றி கொடுப்பாங்க.
கிளைமேக்ஸ் என்ன சொல்றாங்க?
கிளைமேக்ஸில் மெசேஜ் கொடுக்குறாங்க. எல்லாருமே ஆண் குழந்தைய பார்க்குறாங்க, பெண் குழந்தை பார்க்குறாங்க. அதெல்லாம் வேண்டாம், நமக்கு பிறந்த குழந்தை குழந்தை தான் அப்படின்ற மாதிரி நல்ல மெசேஜ், சோஷியல் மெசேஜ் கொடுக்குறாங்க. யதார்த்தமாக இருக்குது, மக்கள் ஏற்றுப்பாங்க.
போர் அடிக்காம
நல்லா இருக்கு. போர் அடிக்காமல் போகுது. 2 மணி நேரம் 3 மணி நேரம் நல்லா போர் அடிக்காமல் நல்லா கதை போகுது, நல்லா இருக்குது. இந்த படத்தை தயாரித்த தயாரிப்பாளருக்கும் ரொம்ப நன்றி. இந்த சமூகம் இந்த படத்தை பார்த்து பயன்படுத்திக்கணும். இந்த படத்தை பார்த்து சமூகம் பயன்படுத்தி இந்த சமூகம் நல்லா இன்னும் நல்ல நிலைமைக்கு வரத்துக்கு அந்த தயாரிப்பாளரையும் வாழ்த்துறேன். இசையமைப்பாளர், நடிகர் எல்லாருக்குமே நான் நன்றியை சொல்கிறேன். இந்த மாதிரி படம் இன்னும் மேலும் மேலும் வரணும். அப்போ தான் மக்கள் நல்ல நல்ல ஒரு சிந்தனையாலும் இருப்பாங்க, நல்ல சிந்தனையாக இருப்பாங்க.
ஓகே.
ஓகே,
சத்யராஜ், யோகி பாபு, ஜெய் இவங்க காம்போல எப்படி இருக்கு படத்துல பார்க்க?
சிறப்பாக இருக்குது, சிறப்பாக இருக்குது, சிறப்பாக இருக்குது, நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
உங்களுக்கு என்ன பிடிச்சிருக்கு படத்துல?
எனக்கு வந்து யோகி பாபு நல்லா பண்ணுறாரு. யோகி பாபு, ஜெய், அவங்க ரெண்டு பேருமே காம்பினேஷன் நல்லா தான் இருக்குது, சிறப்பாக இருக்குது.
ஃபேமிலி ஓரியன்டான ஒரு காமெடியான ஒரு படம். ஸோ நீங்கள் எல்லாருமே வந்து ஃபேமிலியோட பார்த்துட்டு என்ஜாய் பண்ணிட்டு போகிற மாதிரி படமாக இருக்கும். அண்ட் நிச்சயமாக சொல்கிறேன், உங்கள் எல்லாருக்குமே கண்டிப்பாக பிடிக்கும். நான் என்னோட ஃபர்ஸ்ட் படம் இது. இவ்வளோ பெரிய ஸ்டார் கேஸ்ட் இருக்காங்க. சத்யராஜ் சார், ராமரண, கிங்ஸ்லி, யோகி பாபு சார், இந்த மாதிரி நிறைய பேர் இருக்காங்க. ஸோ எல்லாருக்குமே வந்து இது ஒரு நல்ல ஒரு படம். அண்ட் குடும்பத்தோட வந்து நீங்கள் என்ஜாய் பண்ணிட்டு போகலாம், அது கேரண்டி. இல்லாட்டி என்னை கேளுங்க. Thank you so much.
bro, படத்தை பத்தி ஒரு 2 லைன்ஸ் டிஸ்கிரைப் பண்ணுங்க. டிஸ்கிரைப்
டிஸ்கிரிப்ஷன் ஒரு ஃபேமிலி ஓரியன்ட் ஸ்கிரிப்ட் ப்ரோ. அதில் உங்களுக்கு வந்து காமெடி இருக்குது, சென்டிமெண்ட் இருக்குது, எமோஷன் இருக்குது, லவ் இருக்குது, எல்லாமே பேக்டாக இருக்குது. ஸோ குடும்பங்கள் கொண்டாடும் படம் அப்படின்னு சொல்லலாம் நினைக்கிறேன். ஸோ
காமெடி ஆக்டர் யோகி பாபு சார் கூட நடிச்சிருக்கீங்க, எப்படி ஃபீல் பண்றீங்க? அடுத்து
அண்ணா வந்து ரொம்ப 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 ஸ்பான்டேனியஸாக ஒரு விஷயம் பண்ணுறாரு. எனக்கு அந்த சில விஷயங்கள் வந்து உண்மையாகவே ரொம்ப பிடிச்சது. ஏன்னா ஒருத்தர் வந்து ஸ்கிரிப்ட் எழுதும் போது அவர் அந்த இடத்துல இம்ப்ரூவைஸ் பண்ணி ஒரு கவுண்டர் போடுவார். அண்ட் அங்கே ப்ளே நடக்கும்போது ஒரு கவுண்டர் போடுறாரு. அதுலேருந்து நான் நிறைய விஷயம் கற்றுக்கிறது எனக்கு வந்து உண்மையாகவே சொல்கிறேன் ரொம்ப சப்போர்ட்டிவாகவும் அந்த சில விஷயங்கள் எனக்கு ரொம்ப இருந்துச்சு. அண்ட் மறக்காமல் படம் பாருங்க, கண்டிப்பாக சிரிச்சுட்டு வருவீங்க எல்லாருமே. ஸோ அது கேரண்டி. ஸோ நல்ல படம், ரொம்ப நாள் கழிச்சு. ஸோ டெஃபினட்டாக கொடுங்க. என்ன மாதிரி புது ஆக்டர்ஸ்க்கு வந்து சப்போர்ட் பண்ணுங்க. Love you all, thank you so much.